வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் காலை நிலவரப்படி தங்கத்தோட விலையும் வெள்ளியின் விலையும் சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? அதே போல் மதிய நிலவரத்தில் தங்கத்திற்கான கோல்டு ப்ரெடிக்ஷன் பற்றி இந்த வீடியோவின் முடிவில் பார்க்கலாம். இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். ஒரு கிராம் வெள்ளியின் விலை நமக்கு நூற்றி ஒரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிந்து நூற்றி ஒரு ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலை எட்நூத்தி எட்டு ரூபாய் எட்டு பைசாவாக காணப்பட்டது. எட்டு பைசா விலை சரிந்து எட்நூத்தி எட்டு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் நமக்கு ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை என்று பார்த்தால் நமக்கு நூறு ரூபாய் சரிவில் காணப்படுவது. இந்த வாரத்தை பொறுத்தவரை மேலும் நமக்கு ரெண்டாயிரத்திலிருந்து ஆறாயிரம் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி ரெண்டாக இருந்தது. ஒரு ரூபாய் நமக்கு விலை சரிந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி ஒன்றாக காணப்படுகிறது. இதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பதினாறாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் நமக்கு விலை சரிந்து அறுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி எட்டு ரூபாயாக காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி ஐநூறிலிருந்து மூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபதாக இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிந்து ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாகவும், எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பதாக இருந்தது. எட்டு ரூபாய் நமக்கு விலை சரிந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது ஐம்பத்தி ஆறாயிரத்தில் காணப்படுவது மேலும் நமக்கு குறைந்தபட்சமாக ஆயிரத்தி ஐநூறிலிருந்து அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி ஐம்பது என்கிற விலை நிலவரத்தில் நமக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதே போல் இன்றைய கோல்டு ப்ரொடிக்ஷன் என்ன சொல்கிறது என்று பார்த்தால் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மதிய நிலவரத்தில் அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. ஏனென்று கேட்டால் நமக்கு உலக சந்தையில் மீண்டும் தங்கத்தின் விலையை மேலும் அதிரடியான உயர்வை சந்தித்துள்ள காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மதிய நிலவரத்தில் அதிரடியான விலை உயர்வை சந்திக்கப் போகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பதினைந்து டாலர் உயர்ந்து காணப்படுகிறது. காலை நிலவரப்படி சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலை அதிரடியான உயர்வை சந்திக்கப் போகிறது என்று. மேலும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை உலகில் உள்ள பதட்டமான சூழ்நிலையின் காரணமாக இப்பொழுது ஏற்றத்தில் உள்ளது. முக்கியமாக இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே பதற்றம், அதே போல் நமக்கு ரஷ்யா யுக்ரைன் போர் இன்னும் முடிந்த பாடில்லை. இது மாதிரியான காரணங்களால் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இப்பொழுது ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே போல் தங்கத்தின் விலை எப்பொழுதுமே தொடர்ச்சியான ஏற்றத்தில் இருக்காது. அதே போல் இப்பொழுதே மக்கள் எண்பது சதவீதம் பேர் தங்கத்தை வாங்குவதும் தங்கத்தில் முதலீடு செய்வதையும் நிறுத்திவிட்டனர். ஏனென்றால் தங்கத்தின் விலை அந்த அளவுக்கு நமக்கு வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ச்சியான ஏற்றத்தில் காணப்படுகிறது.